ம்.
வாங்க, நம்ம எப்படி கெட்டி உருண்டை செஞ்சுருக்கலாம்னு பார்க்கலாம். தீபாவளி ரம்ஜானுக்கெலாம் சூப்பரான உருண்டை. எள், பொட்டுக்கடலை, பாசிப்பருப்பு, பொரியரிசி, வெல்லம், ஒரு ஸ்பூனு நெய், தேங்காய். நல்லா பாவு காய்ச்சி பாவு பதத்தில் வந்ததும் நல்லா கெட்டி உருண்டை உருண்டை பிடிச்சி ஒரு கப்பு அரிசி, சாதாரண சாப்பாட்டு அரிசி, ஒரு கப்பு பாசிப்பருப்பு, ஒன்றரை கப்பு வெல்லம், அரை கப்பு தேங்காய், கால் ஸ்பூ ஒரு நாலு ஸ்பூனு எள், நூறு பொட்டுக்கடலை. பாவு நல்லா காய்ச்சி பாவு பதம் வந்து ஒரு கம்பி பதம் வந்ததும் வடிகட்டி மாவில் ஊற்றி லைட்டாக ஏ உப்பு போட்டு மூணு ஏலக்காய் பொடி போட்டு அப்படியே கிண்டி உருண்டை பிடிச்சி வந்தேன். சுவையான கெட்டு உருண்டை சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும்.